ஹலோ மக்களே, வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த பாருங்க, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம். ஓகே, இது வந்து மூன்று மாதங்களுக்கு முன்பாக தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, இப்போ பஸ் ஆப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்போ. ஓகே, இப்போ இந்த இந்த பேருந்து நிலையம் செயல்பட துவங்கி விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு இப்போ நம்ம வந்திருக்கோம். இப்போ இதுதாங்க இன்னைக்கு உள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய ஒருங்கிணைந்த பேருந்து முனையம். ஓகே, பாருங்க, பஸ் எல்லாம் உள்ளே வர வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்தின் முன்புற தோற்றம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பஸ் ஸ்டாண்டு இப்போ செயல்பட துவங்கி விட்டது. இந்த மாதம் பதினாறாம் தேதி அன்று செயல்பட ஆரம்பிச்சாச்சு. சரி, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்க தான் வந்திருக்கோம். சரி, திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட், அதாவது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பேருந்து முனையத்தில் கலைஞர் சிலை முன்னால் இப்படி எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே ஓகே இப்போ நம்ம திருச்சி புதிய பேருந்து முனையத்தில் இருந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் மு கருணாநிதி அவர்களுடைய சிலை முன்னால் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த சிலையை பார்த்தோன்னே எனக்கு ஒரு அவர் பேசிய ஒரு சில வாசகங்கள் நினைவுக்கு வருகிறது. என்ன வாசகம் கேட்டிங்கன்னா, தமிழர்களே தமிழர்களே, கடலில் என்னை தூக்கி போட்டாலும் கட்டு மரமாகத்தான் நான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். சரி, பேருந்து நிலையத்துக்குள்ளே போகலாம். இப்போ இப்போ பஸ் ஸ்டாண்டு முன்னால் மொபைல் ஏடிஎம் இருக்குது. அது ஒரு வசதி பண்ணியிருக்காங்க. சப்போஸ் பண தேவைகள் ஏற்பட்டாக்க ஏடிஎம் மூலம் பணம் எடுத்துக்கலாம் இங்கே வந்து. ஓகே, சரி, உள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், State Bank of India mobile A T M.
உள்ள இந்த பஸ் ஸ்டாண்டுடைய மதிப்பீடு பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு புள்ளி முப்பத்தாறு கோடி. இது எப்போ திறந்து வச்சாங்க அப்படின்னு கேட்டாக்க ஒம்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஓகே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஒர்க்கை. நாலு வருடங்களில் முடிச்சிருக்காங்க. ஓகே, உள்ள போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டுருக்கோம் இப்போ. ஓகே, இப்போ வந்து தகவல் உதவி மையம் இருக்குது. ஹெல்ப் டெஸ்கில் இருந்து ஏதாவது சந்தேகம் கேட்டுக்கலாம் அவங்கக்கிட்ட வந்து. அப்புறம் பேட்டரி கார்லாம் இங்கே இருக்குது. முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் பேட்டரி கார் சேவை பண்ணுறாங்க அவங்க. இந்த ஒரு பெரிய ஸ்க்ரீனில், ஒரு பிரம்மாண்டமான ஸ்க்ரீனில் எந்தெந்த நடைமேடையில் எந்தெந்த வண்டி நிற்கும் அப்படிங்கிற தகவல் அப்படி டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஓகே, அந்த மாடல் பஸ் ஸ்டாண்டுடைய மாடல் இருக்குது. திருச்சி பஞ்சப்பூர் புதிய பஸ் ஸ்டாண்டு புதிய முனையம் இதனுடைய மாடல் ஒரு மாதிரி வடிவம் இருக்குது பாருங்க. இப்படி தான் இருக்கும். ஓகே, நாங்கள் முதல்ல வந்தப்ப இந்த நகரும் படிக்கட்டுகள் இப்படி சொல்லக்கூடிய எஸ்கலேட்டர்ஸ் செயல்படவே ஆரம்பிக்கலை. இப்போ செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மேலே போகலாம். அப்படியே இப்போ நம்ம நகரும் படிக்கட்டுகள் வழியாக தான் உள்ள போயிட்டுருக்கோம். எஸ்கலேட்டர் மேலே ஏறி வந்த உடனே லிஃப்ட் இருக்குது, மின் தூக்கி இருக்குது. இது வழியாக மேலே வரலாம், எஸ்கலேட்டர் வழியாகவும் மேலே வரலாம். இங்கே தான் வந்து டவுன் பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து உள்ளே வந்து வெளியே போகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறோம் நம்ம. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிற வண்டியெல்லாம் வரும், விராலிமலை. அப்புறம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கீரனூர், இந்த சிட்டி பஸ் ஸ்டாண்ட், அந்த நகர பேருந்துகள்லாம் இது வழியாக வரும் போகும். மக்கள் அங்கங்கே உட்கார்ந்து இருக்காங்க. அப்படியே போகலாம்.
ரொம்ப பிரம்மாண்டமாக தென்படுது. இப்போ பஸ் ஸ்டாண்ட் செயல்பட துவங்கியாச்சு. எல்லாம் காண்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. பாருங்க, அந்த சிட்டி பஸ்ஸெல்லாம் நிற்கிது பாருங்க. தில்லைநகர் வழியாக சத்திரம் பஸ் ஸ்டாண்டு ஒரு வண்டிலாம் நிற்கிது அங்கே பக்கம். வேறு பாலக்கரை, தில்லைநகர், உறையூர், விராலிமலை எல்லா வண்டியும் இந்த டவுன் பஸ்ஸு உள்ளே வந்து, அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கான இடம் அது. ஓகே, சரி, அங்கேருந்து அப்படியே அதில் போய் பார்க்கலாம். அந்த பக்கம் எப்படி இருக்குது சீன்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், மார்க்கெட்டு பாலக்கரை வழியாக சத்திரம் பேருந்து நிலையம் போகிற வண்டி டவுன் பஸ் போயிட்டுருக்கு. இது எஸ்கலேட்டரு மேலே வந்த உடனே, அதாவது முதல் ஃப்ளோரில் முதல் தளத்தில் பார்க்கலாம் நீங்கள்.